Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா vlog தான். ஏகாதசி அன்னைக்கு எட்டாம் நாள் நடந்த குதிரை வாகனத்தில் எம்பெருமான் ரங்கநாதர் வந்து எழுந்தருளிய அந்த காட்சியோட தான் vlog என்னங்கிறத நம்ம பார்க்கலாங்களா? மதுரைக்கு எப்படி கள்ளழகர் ஃபேமஸோ அதே மாதிரி எங்கள் கோயம்புத்தூரில் காரமடையில் ரங்கநாதர் வந்து அருள்மிகு அரங்கநாதர் ரொம்பவே வந்து ஃபேமஸுங்க. அதுவும் ஏகாதசி அன்னைக்குன்னா அவர் அந்த சொர்க்கவாசல் வழி வர்றது அது ரொம்ப ரொம்பவே ஃபேமஸ். இது எட்டாவது நாள் நடக்கக்கூடிய உற்சவம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா கோயிலை சுற்றியுமே வந்து ரத வீதிகள் இருக்கும். மோஸ்ட்லி தெரியும், மாசி மாதம் வந்து மாசி மகம் அப்படிங்கிற ஒரு திருவிழா வந்து நடக்கும். எங்கள் ஊரில் தேர் திருவிழா நடக்கும். அது ரொம்பவே ஃபேமஸும் கூட. அப்படியே அந்த இருக்கக்கூடிய தேர் வ வரக்கூடிய ரதம் வரக்கூடிய வீதியில் எல்லாமே வந்து பந்தல் வந்து போட்டிருப்பாங்க. அது ஒவ்வொரு சமூகத்தோடதும் இருக்கும், ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் அவங்கவுங்களோட ட்ரெடிஷ்னல் சில ரிச்சுவல்ஸ் எல்லாம் வந்து பிரதிபலிக்கிற மாதிரியும் இருக்கும். அப்படி ஒவ்வொரு பந்தலுக்காக சாமி வந்து வருங்க. அப்படியே சுற்றி வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு போனது தான் இது. ஆல்ரெடி நாங்கள் காலையிலேயே போயிட்டோம் அம்மா அப்பா வீட்டுக்கு பாப்பாவை தூக்கிட்டு. அவர் ஈவினிங் வந்து ஜாயின் பண்ணிட்டார், ஒர்க் முடிஞ்சு வந்துட்டார். காலையில் கொண்டு வந்து எங்களை விட்டுட்டு அப்புறம் ஈவினிங் தான் அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டார். ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு செவன் ஓ கிளாக்குங்கும் போதே சாமி வந்து கோயிலேருந்து கிளம்பிடும். கிளம்புனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அவங்களுக்குரிய எல்லா அலங்காரமும் பண்ணி ஊர்வலம் வரக்கூடிய அந்த சின்ன ரதத்து மேலே சாமியை வந்து சிலையை வந்து அந்த குதிரை வாகனத்தில் இருக்கக்கூடிய அலங்கரித்த அந்த சாமி சிலை வந்து வைக்கப்பட்டு சுற்றியும் வந்து ஒவ்வொரு இதுக்காக இருக்கும். எனக்கு மோஸ்ட்லி ஒவ்வொரு பந்தல்லையும் பண்ணியிருக்கக்கூடிய டெக்கரேஷன்ஸ் அப்புறம் இந்த கோலம் பார்க்குறதுல ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அப்படி தான் ஒவ்வொரு இதுக்காக போயிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய டிசைன்ஸ் ஆகட்டும் பார்த்துட்டு சில பந்தலில் வந்து டேபிள் போட்டு தேங்காயெல்லாம் வந்து முதல்ல உடைக்கிறது அந்த மாதிரியும் இருக்கும். ஏகாதசி அன்னைக்குன்னா அதுவும் நடக்கும். இப்போவும் சரி தேங்காய் உடைக்கிறவங்களும் இருப்பாங்க. இல்லைன்னா இந்த எட்டாவது நாள் அன்னைக்கு மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பந்தலுக்காக வரும்போது தன்னால் முடிஞ்சது முதல்ல வந்து கரும்பு சக்கரை, அவல், பொட்டுக்கடல, சிலர் வந்து கல்கண்டு ஆட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. கொஞ்சம் ஏலக்காவும் கலந்து எல்லோரும் தட்டில் வச்சுருப்பாங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி. அப்படி தட்டில் வச்சுட்டு சாமிகிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு துளசி வந்து போட்டு பூஜித்து தருவாங்க. அந்த பிரசாதம் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுப்பாங்க. நம்ம வேண்டுதல் என்னாச்சும் வச்சுருக்கனாலும் அந்த மாதிரியும் பண்ணல. ஈவன் வேண்டுதல் இல்லைனாலும் சாமிக்காக செய்யக்கூடிய ஒரு நெய்வேத்தியமாகவும் இதை எடுத்துகிட்டு போவாங்க. அது ரொம்ப ரொம்பவே சிறப்பு. அதுவும் அந்த பனி காற்றுக்கும் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்றதுக்கும் அதுவும் ஒரு ஃபன்னாக தான் இருக்கும். சின்ன வயசுலலாம் நானும் எங்கள் அக்காவும் சரி இந்த இதுக்கு வேண்டியவே எட்டாவது நாளுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஏன்னு கேட்டால் கோயிலை சுற்றி வரும்போது ஒவ்வொரு இதுலேயுமே கரும்பு சக்கரை அவலோடு இருக்குமே. என்னதான் நம்ம வீட்டில் என்ன வாங்கி நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சாலும் சரி, இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதமாகட்டும், ஏன்னா சாமிக்கிட்டேன்னு போயிட்டு வந்துருச்சுனாவே அது தனி சுவை இல்லைங்களா? இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோலம் வந்து எங்களோட பந்தலில் வந்து நான் போட்டிருந்தேன். ஆல்மோஸ்ட் சாமி வந்து ரெண்டு பந்தலுக்கு முன்னாடி தான் நிற்கிது. ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, டக்கு டக்குன்னு சாமி வந்துடும். அதனால என்ன பண்ணேன், டக்குன்னு பார்த்தேன் கோலப்பொடி டக்குன்னு கடையில் இப்போ கொடுங்கப்பா காசு அப்படிங்கும்போது என்ன அவன் என் ஹஸ்பண்ட் எடுத்து ஒரு பக்கம் பர்ஸு கொடுக்க, எங்கள் அங்கிள் ஒரு பக்கம் கொடுக்க, எடுத்தால் டக்கு டக்குன்னு போட்டாச்சு. என் ஹஸ்பண்ட்னா அட்லீஸ்ட் மேலே பார்டர் மட்டும் டிக்காக இருந்தால் கூட போதும், அப்புறமா டெக்கரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. டக்கு டக்கு டக்குன்னு பண்ணின கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவையும் கூப்பிட்டு போயிருந்தோம். அவளுக்கு ஃபுல் கவரப்பில் போனோம். ஆனால் தூரத்தில் இருக்கிற அந்த மங்கள வாத்தியத்துக்கு வந்து அந்த வாத்திய சவுண்டெல்லாம் கேட்டு இன்னுமே கொஞ்சம் ஜர்க் ஆகுறா பாப்பா. ஆனால் சாமிக்கே ஹாய் காமிக்கிறதா நம்மால் சொல்கிற ஸ்பெஷலுங்களாச்சே. காமிச்சிட்டு இருந்தா அது எங்கள் பந்தலில் போட்டிருந்த அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் பாப்பாவுக்கு அவ்வளோ ஃபுல் கவரப்போடு போயிட்டுருந்தேன் நான் நான் என்ன கவனிக்க மறந்துட்டேன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அவசரத்தில் வந்தனால நான் ஸ்கார்ஃப் கட்ட மறந்துட்டேன். அப்புறம் கரெக்டாக வந்து கோலம் போட்டுட்டு எல்லாம் வந்து அந்த எங்கள் பந்தல்லேயும் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த கரும்பு சக்கரை, அவல், பொட்டுக்கடல அந்த நெய்வேத்தியத்தோடயும் நின்றுட்டுருந்தாங்க. வந்தோடனே அந்த தேங்காய் உடச்சி சுற்றி இது பண்ணி தேங்காய் உடச்சி இது பண்ணிவிட்டு பூஜை பண்ணுறதுக்காக பண்ணிவிட்டு சாமி வந்து வழிபட்டாங்க. அந்த இடத்துல நின்று ஒவ்வொரு பந்தல்லையும் நின்று ஒரு சின்ன பூஜை மாதிரி பண்ணுவாங்க. சாமி சுற்றி தீபாராதனை காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் தீபாராதனை சுற்றி இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேர்த்துக்கும் காமிப்பாங்க. காமிச்சக்கப்புறமா அந்த நெய்வேத்தியம் கொடுத்து பூஜை பண்ணினக்கப்புறமா பந்தலை விட்டு சாமி வந்து அந்த பக்கம் இன்னொரு பந்தலுக்கு முழுமையாக அங்கே போய் நின்னக்கு அப்புறம் தான் அந்த பிரசாதம் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதுதான் வந்து ஐதீகம். ஏன்னா எனக்கு மோஸ்ட்லி இந்த சின்ன வயசு ஞாபகமாகவே இருக்கும். ஈவன் சில நிகழ்வப்போ உற்சவத்தப்பெல்லாம் வந்து ரொம்ப குட்டி புள்ள பனிக்கு தாங்கன்னு வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பெருசானக்கப்புறம் நானும் எங்கள் அக்காவும் தான் போனோம். போகிறதும் திவ்யா கண்டிப்பாக கரும்பு சக்கரை சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். அது அந்தந்த ஏஜில் தான் இருக்கும் இல்லைங்களா? ஏதோ ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் நினைவுகள்னு எடுத்துக்கலாம். ஆனால் அப்போல்லாம் வந்து சரியான கூட்டமாக இருக்கும், நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேர் தான் அந்த இடத்துல அந்தந்த இடத்துல இருக்கவங்க மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. ஈவன் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு சிக்ஸ் இயர்ஸ் ஆகப்போகுது மேரேஜ் ஆகி. ஒரு த்ரீ டைம்ஸ் என்னமோ தான், த்ரீ ஆர் டூ டைம்ஸ் மட்டும்தான் நான் வரவே முடிஞ்சிச்சு. ஏன்னா சில டைம் வந்து குழந்த பிறந்த சமயமாகட்டும், இல்லை நான் ஒர்க் போயிட்டு இருக்கிறது அந்த மாதிரி சமயத்தில் கூட வர முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்ததுல ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னே சொல்லலாம். அப்புறம் அப்பாவும் பூ கொண்டு வந்து தந்திருந்தார், கையோட கட்டி சாமிக்கும் கொடுத்தாச்சு. அப்புறம் சாமி பல்லக்கு தூக்குற இதுவும் வந்து கோயிலேருந்து கிளம்பும்போது நாங்கள் இருந்தங்காட்டி அப்பாவை கூப்பிட்டாங்க. சரி அப்பா வந்துட்டு சரி நீங்கள் போங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அவரையும் அமுச்சு வச்சாங்க. அவர் பல்லக்கு தூக்கிட்டு வந்தார்.
எல்லாமே வந்து அந்த பெருமாளோட ஆசின்னு கூட நான் எடுத்துக்கலாம். அவர் பல்லக்கு தூக்கிட்டு வந்தார், நான் பூ கட்டினேன். சாமியோட தலையில் அந்த கிரீடத்தில் வந்து சுற்றி இருக்கிறது மல்லிகைப்பூ. அதுக்கப்புறம் கோலம் போட்டதாகட்டும் எல்லாமே வந்து அவரோட கிரேஸ்னால அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு விஷயம் வந்து நம்ம கடவுளுக்கு பண்ணணும்னு நம்ம நினச்சா மட்டும் பத்தாது, அந்த கடவுள் பார்த்து அந்த தெய்வம் பார்த்து நம்மளுக்கு இது நீ இன்னது எனக்காக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் ஓட கட்டளை பேரில் தான் நம்மளுக்கு எல்லாமே நடக்கும். அதை நான் எப்போவுமே நம்புவேன். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, யாரை நம்புகிறோமோ இல்லையோ கடைசி இதுக்கும் எல்லாமே நீயே இருந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் பாயிண்டில் நான் விட்டுட்டு என்னோடய ஒர்க் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் இவரும் ஒருத்தர், நீயே பார்த்துக்கோ ரங்கப்பா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் விட்டு சில இதில் இதாச்சு. நான் அடுத்த இதில் பார்க்கும்போது இன்னொரு பந்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கோலம் போட்டிருந்தாங்க, விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க, அதெல்லாமே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நான் நடுவில் இந்த ஆட்டோக்காரன் வந்து என்னம்மா பண்ணுவேன் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் ஆட்டோலாம் கிராஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருந்தாலும் சரி நான் ஒரு நிமிஷம் இருங்க பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுச்சு. இது வந்து அதுக்கு முன்னாடி இருந்த பந்தலில் ஆல்மோஸ்ட் கோயிலில் வந்து எட்டு எட்டரைக்குள்ளே வந்து கொண்டு போய் சாமி சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் இது. ஒரு தடவை கொண்டு போயிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா சாமிக்கு அந்த துயில் ச இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக சாமியோட உற்சவம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இது வந்து கோயிலேருந்து வெளியே வரும்போது எடுத்த பிக்ஸு. அதே மாதிரி நான் போட்ட கோலத்தோட ஒரு பிக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஹைப் ஆப்ஷன் கொஞ்சம் தட்டி விட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for your support. Thanks for வாட்சிங்.